bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஆண்டாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணு மாயினை தியானிக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் பலம் வாய்ந்த இரண்டு கிரகங்கள் ராகு கேது யோககாரகன் கர்மகாரகனாகிய சனியினுடைய பயிற்சியை சதித்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவானுடைய தாக்கம் இந்த ஆண்டு முழுவதும் நிறைந்து காணப்படுகின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பயிற்சி தான் குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மே மாசம் நடக்குது. அதுவும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுகின்ற ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கின்றது. என்னை பொறுத்தவரை துலாம் ராசி நல்ல மாற்றம் தரக்கூடிய சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கின்றது. துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சாதகமான ஒரு நட்சத்திரங்கள்ல செல்வதனால பழைய சிக்கல்கள் எல்லாம், அதாவது குடும்பத்துல வாழ்க்கையில தொழில்ல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலாம் ராசிக்கு அமைகின்றது. இன்னும் சொல்ல போனா நட்பு வட்டாரம் தொழில் ரீதியா விரிவடைந்து சொல்லும், தொழிலை விரிவுபடுத்தி தொழிலில் ஏற்பட்ட தடையும் தடங்களையும் நீக்கி நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டா. மதிமையில் புனையாக இருந்த உங்க தொழிலே நல்ல ஒரு நேரான பாதையை நோக்கி நிம்மதியான ஒரு நிலையை நோக்கி நகரும். தொழிலே அமையவில்லை என்று கலங்கியவர்களுக்கு கூட சொந்த தொழில் செய்து முன்னேறுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு. அடிமை தொழில் என்று சொல்லக்கூடிய பிறருக்கு கீழ் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அவருடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் சிறப்பாக அமைகின்றார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று கிரகங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். கர்மகாரகனாகிய சனி பகவான், களத்திரகாரனாகிய சுக்க, புத்தி புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய், மூன்று கிரகங்களும் சிறப்பாக அமைகின்றது. அதே நேரத்தில் துலாமை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லை.
ஆனாலும் பாதிப்பு இல்லாட்டெல்லாம் கூட நிறைய ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றம், நம்பியவர்களை மோசம் செய்கின்ற ஒரு சூழ்நிலை. எந்த அளவுக்கு நம்புனீங்க, நண்பனாக உறவாக தொழில உங்களை கைவிட்டு கடந்து சென்று விட்டார்கள். உங்களை வைத்து தான் ஆதாயம் பெற்றார்கள். உங்களை அதாவது ஒரு சுமை தாங்கி போன்ற ஒரு வாழ்வை வாழ்ந்தீர்கள். பெற்ற தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பகைவராகத்தான் இத்தனை காலகட்டம் இருந்தீர்கள். அந்த நிலை மாறும். பகைவரும் உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு மூணு பேரும் துணை இருக்காருங்க. சனி பகவான் இருக்கிறார். சனி பகவானை பொறுத்தவரை பார்க்கின்ற பார்வையை விட இருக்கின்ற இடம் சிறப்பு. அந்த வகையில் சனி பகவான் உங்களை அருகில் இருக்கின்றார். ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில உட்கார வைக்கின்ற அற்புத சக்தி. யோககாரகனாக ராகு கேதுவாக இருந்தாலும் கூட சனியும் ஒரு யோககாரகன் தான், கர்மாவினுடைய கர்த்தா தான். அந்த வகையில ஒரே ஒரு ரகசியம் தாங்க, துலாம் ராசிக்காரர்கள் வெற்றி வசப்படாமல் போனதற்கு, நல்ல திருமண வாழ்வு அமைந்து அந்த திருமண வாழ்வுல பிரச்சனை வந்ததற்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வருவதற்கும், பெற்றோரை பிரிந்து நிற்பதற்கும், தலைமறைவு வாழ்க்கை சிலர் வாழ்வதற்கும், இனபுரியாத நோயினால் பாதிக்கப்படுவதற்கும் என்ன காரணம்? அதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். காரணம் என்னன்னா இப்பதான் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. நல்லவனும் கெட்டவனும் புரிஞ்சுக்க போறீங்க. நம்முடைய தொழிலுடைய தோல்விக்கான காரணத்தை புரிஞ்சுக்க போறீங்க. குடும்பத்துல நிலவிய கருத்து வேறுபாடுக்கான காரணத்தை புரிஞ்சுக்க போறீங்க. வெற்றியை நோக்கி நகர்வதற்கான ரகசியத்தை புரிஞ்சுக்க போறீங்க. அதை தருவது செவ்வாய். ராசிநாதன் சுக்கிரன் சாதகமான நட்சத்திரத்துல இருக்காருங்க. களத்திரக்காரர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதமான ஒரு சூழ்நிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தை உங்க வாழ்க்கையில கண்கலங்கி போய்விட்டீர்கள், நம்ம எல்லாரும் கைவிட்டோம் விட்டுட்டாங்களோ என்றெல்லாம் இருந்த நிலை, அப்படிப்பட்ட நிலை மாறி அந்த களத்திரக்காரனுடைய சுக்கிரன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது மட்டும் கிடையாதுங்க, அசுரகுரு ஒரு பக்கம் உங்களுக்கு நன்மை தந்தாலும் கூட தேவகுருவாகிய பிரகஸ்பதியாகிய அவர் மே மாசம் ஒன்னாம் தேதி பெயர்ச்சியாகின்றார். ஆனா அந்த மே மாசம் ஒன்று வரை கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை மாத காலம் கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருப்பீர்களானால், நல்லது கெட்டை உணர்ந்து கொள்வீர்களானால் உங்க வாழ்க்கையில வெற்றி தான். இந்த இடைப்பட்ட காரணத்துல உங்க மனசையும் உடம்பையும் கவனமா வச்சுக்கணும். உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து மறையும், கவனமா இருங்க. தவறான பாதையை நோக்கி மனமும் உடலும் செல்லும், எச்சரிக்கையா இருங்க. காரணம் என்ன? யோககாரங்கனாகிய ராகுவும் கேதுவும் அள்ளித்தரப்போகின்றார். அவர் தருகின்றதை முழுமையாக நாங்கள் அடைய வேண்டுமானால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க. ராகுவை பத்தி ஒரு ரகசியம் சொல்லுவேன். யோககாரகன் தான் அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில அற்புதமான யோக பலனை தரக்கூடியவர். அதே ராகு அதே அரசியல்ல, அதே ஆன்மீகத்துல, அதே பொது வாழ்க்கையில தவறான சகவாசத்தின் மூலமாக நீங்க எதையெல்லாம் பெற்றீர்களோ, அரசியல் ஒரு உன்னத நிலை அடைந்தீங்க, பொன் பொருள் பெயரெல்லாம் பெற்றீங்க, திருமண வாழ்வு அடைந்தீங்க, அது ஒரு சிறப்பை பெற்றீர்கள். அத்தனையும் சனி பகவானாகிய கர்மாவின் கர்த்தாவாகிய சனியின் மூலமாக இல்லாமலே செய்து விடுவார். சமீபத்துல பார்க்கிறோமே, அரசியல் என்ன ஒரு உயர்ந்த நிலை, என்ன பொருளாதாரம், படிப்படியா எல்லாம் இழந்து கண்ணீர் சிந்துகின்ற ஒரு நிலை தானே. அதே மாதிரி கலைத்துறையில பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நிலைங்க. ஆனாலும் உடல் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு நிலையெல்லாம் பார்க்கிறோம்ல, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் ஜாதக ஜோதிடம் மட்டும் பார்த்தாலும் கொஞ்சம் கவனமா நான் சொல்வதை கேட்டு பாருங்கள், நுணுக்கமா கேட்டு பாருங்களேன். அந்த வகையில என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம். மூன்று பேர் உங்களுக்கு துணையா இருக்காங்க. தேவகுரு, அசுரகுரு, சனி பகவான். இந்த மூவரும் துணை இருப்பதனால நீங்கள் சிந்திய கண்ணீருக்கும் உங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட பழிபாவங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு தீர்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெற வேண்டுமானால், இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால், நல்ல யோக பலனை பெற வேண்டுமானால் ஒரு சின்ன சங்கடம் இருக்கு. அதைத்தான் Chozhi prasannam இப்ப சொல்ல போகுது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாபம் இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. சாபம் என்றாலே நம்முடைய வெற்றிக்கு ஒரு தடை, மறைமுக தடை. நல்ல மறைமுக தடை. அது தொழில, அரசியல், ஆன்மீகத்திலலாம் கடுமையான கண்ணுக்கு தெரியாமே அது தடை தந்துவிடும். நல்லா தானே பேசிட்டு இருந்தார், ஏன் நம்மகிட்ட பேசல? நாளை காலையில வாங்க, இந்த பணம் தர தொழில் தொடங்குவதற்கு என்று கூறினாரே, ஏன் அவர் நம்மை பாராமுகமாக இருந்து விட்டார்? திருமணம் ஏன் நம்ம நல்லா பேசி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டோம், ஏன் அந்த திருமணம் தடையாகி போய்விட்டது? நல்ல திருமண வாழ்வு அமைந்தது, ஏன் கணவன் பிரிந்தார், மனைவி பிரிந்தார்? இதுக்கெல்லாம் அந்த இனம் புரியாத ஒரு காரணம் இது வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்தது. அதை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் கவனமா கேளுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெற்றிக்கு, உங்க பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு Chozhi prasannam சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, பித்ரு சாபம்னு சொல்லுவாங்க. பித்ருக்களுடைய சாபம், தெரிந்தோ தெரியாமலோ பித்ருக்களுடைய சாபம். பித்ருக்களுடைய சாபம் எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய தாய் தந்தையருக்கு இல்லை நம்முடைய உறவினர்களுக்கு சில மறைந்த பின்பு அவங்களுக்கு சில இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். இல்லை அவங்க வாடுகின்ற காலத்துல அவங்களை அலட்சியப்படுத்துவதோ, அவங்களை புறம் தள்ளி விடுவதோ, அவங்க மனதை வேதனைப்படுத்துவதோ அது பித்ரு சாபமாக மாறிவிடும். இந்து தர்மத்துல ஒரு நம்பிக்கை, அதுதான் காரணம். அதனாலதான் சொன்னாங்க, அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசையில முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. வாழுகின்ற காலத்துல தாய் தந்தையை நாம் சரியாக கவனிக்கல, அவர்கள் மறைந்து விடுகின்றார்கள் என்றால் அது ஒரு சாபமாக மாறி நம்முடைய வெற்றியை தடுத்து விடும். நல்ல யோகங்களை தரக்கூடிய ராகு கேதுலாம் கூர்ந்து கவனிப்பாங்க பித்ருவை. வெறும் சனி பகவான் மட்டுமே பித்ருகாரகன்னு சொல்ல முடியாது. சனி பகவான் மட்டுமே அவருடைய தடையை தரக்கூடிய கர்மகாரகன் என்று சொல்ல முடியாது. பித்ருகாரகன் சூரியனோடு சேர்கிறார். சூரியனும் சனியும் சேர்ந்து கடுமையான ஒரு வேதனைகளை தந்து விடுவார்கள், சாபத்தை தந்து விடுவார்கள். நல்ல பிள்ளைகள் இருக்குங்க, அந்த பிள்ளைகள்கிட்ட ஒரு நிம்மதி இல்லாத, அவர்களால பிரச்சனை, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனா களத்திரக்காரர்கள் என்று சுக்கிரன் எப்ப கெட்டு போவா தெரியுங்களா? பித்ரு சாபம் வரும்பொழுதுதான். கொஞ்சம் கவனமா இருந்து இந்த பித்ரு சாபம் என்று சொல்லக்கூடியவற்றை செய்யலாம். அற்புதமான ஆலயங்கள் எல்லாம் நிறைய இருக்குங்க. தில தர்மபுரி இருக்கு, கேரளாவில் பார்த்துட்டீங்கன்னா திருநாவாயின்னு ஒரு இடம் இருக்கு, ராமேஸ்வரம் இருக்கு. இப்படிப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று அந்த பித்ரு சாபம் இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு இருக்குதோ உங்க பிள்ளைகளுக்கு இருக்குதோ, யாரோ ஒருவருக்கு அந்த சாபம் தொடர்ந்து வருமானால், நம்ம பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறது பெருசு இல்லைங்க, அந்த சொத்து தங்களும். நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது பெருசு இல்லைங்க, அந்த திருமணம் நிலைச்சு நிற்கணும், வம்ச விருத்தி வரணும். அதனால தயவு செய்து அந்த ஒரு நேற்று சமீபத்தில் ஒருவரை சந்தித்தேன். மிகப்பெரிய டாக்டரேட், மிகப்பெரிய படிப்பு, அவர் துணைவியாரும் டாக்டர், அரசு ஒரு கல்லூரியில அவங்க வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. எந்த முன்னேற்றமும் இல்லை. ஒரு ஒரு கல்லூரி இன்னொரு கல்லூரின்னு கல்லூரியை மாறிக்கொண்டே போகின்றார். அறிவு திறமை அத்தனையும் உள்ளவர். அவருக்கு Chozhi prasannam பார்க்கிறேன், அதே ராசி தான், துலாம் ராசி தான். எனக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை சுவாமி, எனக்கு ஆதரவே என் மனைவி மட்டும்தான், இவளும் பிரிந்து சென்று விடுவாரோ என்று பயமாக இருக்கின்றது. அதே நேரத்தை என் முன்னாலதான் உட்கார்ந்துருக்காங்க. அந்த துலாம் ராசிக்காரங்க ஒரு துணைவியார் உட்கார்ந்துருக்காங்க. ஏன் படிப்பு இருக்கு சாமி, நல்ல அறிவு இருக்கு சாமி, நல்ல திறமை இருக்கு, ஏன் எனக்கு ஒரு சரியான எதிரிகள் என்னை அறியாமல் உருவாகின்றார்களே என்று கேட்கும் பொழுது Chozhi prasannam பார்த்தா பித்ரு சாபம். அவருக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அப்ப சொன்ன, உங்க அப்பா எவ்வாறு இறந்தார் என்று கேட்டேன். என் தப்பா எங்க அப்பா நான் சின்ன வயசுலேயே இறந்துட்டார், ரெண்டு வயசு இருக்கும் போதே இறந்துட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உங்களை வளர்த்தது என் தாய் தான், போராடி என்னை வளர்த்து ஆளாக்கி சீராக்கி வளர்க்கினாங்க. ஏன் உங்க அப்பாவுக்கு இந்த தர்ப்பணம் பண்ண வேண்டாமான்னா, எங்க அப்பா எனக்கு ஆகாதுங்க, எங்க அம்மா சொல்லுவாங்க, வாழ்கின்ற காலத்துல எங்க அப்பா எங்க அம்மாவை கொடுமைப்படுத்தினாரு, நிம்மதி இல்லாம செஞ்சாரு, அதனால நான் எங்க அப்பாவுக்கு செய்ய மாட்டேங்க என்று இவர் கூறிட்டார். நீங்க அதை பார்த்தீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, நான் தான் ரெண்டு வயசாச்சு அப்படின்னாரு. அப்பதான் சொன்னேன், தெரியுது, கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் இருக்கலாம், அந்த கணவன் மனைவி நம் தாய் தந்தையாக கூட இருக்கலாம், செய்யணும். இந்த பூமிக்கு வருவதற்கு நீங்க ஒரு காரணம், அவங்க காரணம் அப்பா.
பிடிக்குதோ பிடிக்கலையோ வாழ்கின்ற காலத்துல அவங்க நம்ம உணரல, இந்த பூமியை விட்டு மறைந்த பின்பு நம்மை கண்டிப்பாக உணர்வார்கள். நீங்க அதை செய்யணும் என்று கூறினேன். கடுமையான நான் பேசுறேன் எவ்வளவோ உதாரணங்களை சொல்லியும் கூட அவர் கேட்கல. அப்புறமா அவர் மனைவியினுடைய வற்புறுத்தல்ல, ஆமா சாமி உண்மைதான், என்னதான் இருந்தாலும் இந்த பூமி என் முகம் எங்க அப்பா மூஞ்சி தானே, எங்க அப்பா கிட்ட கண்டிப்பா அந்த கடமை நான் செய்யறேன் சாமி என்று கூறி அந்த பித்ருக்கு செய்யக்கூடிய அந்த தர்ப்பணத்தை அவர் செய்தார். இன்று நன்றாக இருக்கின்றார், நலமாக இருக்கின்றார். அந்த கல்லூரிக்கே ஒரு முதல்வராகின்ற ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நம் நம் நம்மோடு வாழ்ந்து மறைந்த அந்த உறவு வாழ்கின்ற காலத்தில் நம்மை புரியாவிட்டாலும் கூட மறைந்த பின்பு நம்மை கண்டிப்பாக உணர்வார்கள். நம்ம வெற்றிக்காக நம்ம நலத்திற்காக இறைவனோடு போராடுவார்கள். கண்டுக்கு தெரியாத இந்த சக்தி தான் பித்ரு சாபமா மாறுது. தயவு செய்து துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனியினுடைய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றியை வசப்படுத்த வேண்டுமானால், தொழில நல்ல முன்னேற்றம் பெற வேண்டுமானால், குடும்பத்துல பிரச்சனை இல்லாத வாழ்வு வர வேண்டுமானால் வரும். நீங்க எளிய பரிகாரம் இந்த பித்ரு சாபம். இந்த பித்ரு சாபத்தை எளிமையா செஞ்சுக்கலாம். தர்ப்பணம் செய்து நீக்கிக் கொள்வீர்கள். ஆனால் உங்க வாழ்க்கையில வெற்றி தான். என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே கூறுவேன், அது நற்காலம் என்றே சொல்வேன். ஆனாலும் ஒரு நல்ல இலை, அதுல அத்தனை பதார்த்தங்களும் இருக்கின்றது. அடி வயிற்றுல பசி, சாப்பிட போகும்போது யாரோ தட்டிவிட்ட நிலை தானே. தட்டி விடுவது எதுன்னா பித்ரு. அதனால அந்த கடமையை மட்டும் செய்து விடுவீர்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆண்டு துலாம் ராசிக்கு பிரச்சனை இல்லாத ஆண்டாக, அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக, நன்மை நிறைந்த ஆண்டாக, களத்திரக்காரனுடைய சுக்கிரனை வசப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக, சூரியனும் சனியும் அருளை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக. சூரியன் பித்ருகாரகன், சனி கர்மகாரகன். கர்ம பித்ருவினுடைய சாபத்தினால கர்மா, கர்மாவின் காரணத்தினால ராகு தரக்கூடிய யோக பலன் முழுமையா பெறலைங்க. அந்தஸ்து, உயர்வு, பதவி, பட்டம், பேரு, புகழு, நிலபுலம் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம போனதுக்கு இப்படி இருக்கலாமோ என்று Chozhi prasannam சொல்வதனால எளிமையா செஞ்சுட்டு போயிடலாம். காவிரி பக்கம் அம்மா மண்டபத்துல போனா அழகா செஞ்சுட்டு போனாங்க. வாழுகின்ற காலத்துல நம்ம அவர்கள் புரிந்து கொள்ளாலும் கூட நம்முடைய வாழ்வை அவர்கள் மறைந்த பின்பு நான் கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். நிறைய என்னுடைய அனுபவங்கள். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானுடைய எந்த பயிற்சியும் இல்லாத பொழுது கூட உங்களுக்கு ஏன் முழுமையான நன்மையை பெற முடியவில்லைன்னா இது ஒரு காரணமாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அதிக நற்பலனை பெறக்கூடிய இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சிருங்க. அதைத்தான் Chozhi prasannam. சும்மா ஏதோ ஆஹ் அப்படி வரும் இப்படி வரும் அப்படி கொட்டும் இப்படி கொட்டும் அதெல்லாம் சொல்வதை விட நம்முடைய வெற்றிக்கு எது தடை அதை நாம் புரிந்து கொண்டால் போதும். அந்த தடையை நீக்கி உங்க வாழ்க்கையில நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக, குடும்பத்துல குதூகலம் தரக்கூடிய ஆண்டாக, அற்புதமான ஆண்டாக அமையும். அதாவது மே மாசம் ஒண்ணுக்கு அப்புறம் தேவகுருவும் இப்போ தொடர்ந்து இப்போ இருந்து ஒரு இருபத்தெட்டு நாற்பது நாட்கள் சுக்கிரனுடைய களத்திரக்காரனை சுக்கிரனுடைய அருளும் பெறுவதோடு ஒரு அற்புதம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுல உங்களுக்கு கை கொடுக்க போவது யாருன்னா செவ்வாய். இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்டது போக பிறர் உங்களை புரிந்து கொண்டு உங்களை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புதம். அதே நேரத்துல நீண்ட தூர பயணம் போகும்போது கவனமா போங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உங்களோட அந்தரங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். தவறான மனிதர்களோடு தவறான பழக்க தீய செயலோடு தொடர்பை துண்டித்துக் கொள்ளுங்கள். சனியுடைய பாதிப்பு இல்லையே என்றெல்லாம் நீங்கள் அவசரப்பட்டு தவறான செயலையோ தவறான மனரீதியான செயலையோ செய்து விடாதீர்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லுவேன். அள்ளி தள்ளலாம். எண்பது சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலாம் ராசிக்கு.